அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இதற்கு முந்தைய ரெண்டு பகுதிகளில் நவரத்னங்கள் அணிவது நன்மையா தீமையா என்ற தலைப்பின் கீழ் இரண்டு வீடியோக்கள் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோக்களோட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வகையில் இது மூணாவது பகுதி. இந்த கிறிஸ்டல் எப்படி உருவாகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. இந்த உலக பரப்பில் பூமி என்ன சைஸ் இருக்கோ அதுல மூணுல ஒரு பங்கு சைஸுக்கு இந்த கிறிஸ்டல் இருக்காம். இது வந்து இந்த பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த உறைந்த நீர் தான் ஒரு கண்ணாடி மாதிரி இந்த கிறிஸ்டலா ஒரு திடப்பொருளா உருவாகிறது. பூமியோட வெப்பம், அழுத்தம் இதன் காரணமாகவே இது போன்ற அந்த கிறிஸ்டல் உருவாகுகிறதாக விஞ்ஞானம் கூறுகின்றது. இந்த மாதிரி ஆகிறதுக்கு சுமார் பத்தாயிரம் ஆண்டுகள் பிடிக்குமா. இந்த ஸ்படிகத்தோட அந்த டென்சிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஒப்படர்த்தி, அது வந்து ரெண்டு புள்ளி ஆறுன்னு சொல்றாங்க. இதனுடைய அந்த கடினத்தன்மை, ஹார்ட்னஸ், அது வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்றோம். சில ஸ்படிகங்கள் வானவில்லை போல நிறங்களை காட்டக்கூடியதாக இருக்கும். அதுபோல அந்த புகை போல மங்கலாக இருக்கக்கூடிய ஸ்படிகங்களும் உண்டு. இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து புகை ஸ்படிகம்னு சொல்லுவோம். இந்த ஸ்படிகங்கள் வந்து இமயமலை, இலங்கை, விந்தியமலை இந்த இடங்கள்ல எல்லாம் அதிக அளவுல கிடைக்கும். தமிழ்நாட்டுல வந்து சேலம் மாவட்டத்துல சங்ககிரியில கிடைக்குது. இது தவிர தமிழ்நாட்டுல ஓமலூர், திருச்செங்கோடு, திருச்சி மாவட்டத்துல கரூர், மணப்பாறை இது போன்ற இடங்களிலும் கூட தரமான இந்த ஸ்படிகம்னு சொல்லக்கூடிய கற்கள் கிடைக்கின்றன. இதனுடைய குணம்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது ஜோதிட ரீதியா சூரியன் மற்றும் குரு ஆகிய கிரகங்களோட அந்த ஆற்றலை வந்து இந்த ஸ்படிகங்கள் முழுமையாக பெற்றிருக்கின்றன என்று புரிந்து கொள்ளலாம். இந்த சூரிய சக்தி எல்லா கருவிகளையும் இயக்க பயன்படுகிறதுன்னு நம்ம பா ஏற்கனவே விஞ்ஞான ரீதியா புரிஞ்சிருக்கோம். அதை வச்சுதான் இந்த சோலார் எனர்ஜி வந்து கன்வெர்ட் ஆகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். மின்சாரம் கூட அதுல இருந்து தயாரிக்கிறாங்க, அது சூரிய சக்தியால தான். குவாட்ஸ் கடிகாரங்கள்னு சொல்லுவாங்க, அதாவது குவாட்ஸ் கிளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கம்ப்யூட்டர்கள், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட கருவிகள் எல்லாம் கூட இயக்கிறதுக்கு இந்த கிறிஸ்டல் வந்து ரொம்ப காரணமா இருக்கு.
இந்த ஸ்படிகம் இடத்திற்கு ஏற்றவாறு தன்னோட சக்தியை வெளிப்படுத்துகிறது. குவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்படிகம் ஒரு வினாடிக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு முறை துடிக்கிறது. ஆனா ஒரு ரத்தினத்தை எடுத்துக்கிட்டா கூட அது வந்து ஒரு வினாடிக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது முறை தான் துடிக்கும். இது வந்து ஒரு எட்டு துடிப்பு கூடுதலா இருக்கும். எனவே இது கொஞ்சம் ஒரு பெரிய சக்தி வாய்ந்ததுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த துடிப்பினால் உண்டாகும் அதிர்வுகள் கிரகங்களிலிருந்து வரும் அதிர்வுகளோடு ஒன்றுபட்டு செயல்படுகின்றன. இதனால் தீய பலன்கள் அகன்று நற்பயன்கள் உண்டாகின்றனன்றதையும் இதுக்கு முந்தின வீடியோக்கள்ல நான் கொஞ்சம் விளக்கியிருக்கேன், அதை போய் பாருங்க.